ஒரு பக்கம் பிக் பாஸ் டீம் போட்ட பிளான் ஒன்று, இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு இதை பண்ண முடியாதுன்ற மாதிரி பேக் அடிச்ச தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. வியானா மற்றும் வினோத்தோட பிரச்சனை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுட்டேஜ் நான் கேட்பேன், அதில் குறிப்பாக அவங்க வந்து கிச்சனில் இந்த மாதிரி தப்பு பண்ணாங்கன்ற மாதிரி நேற்று கூட வினோத் சொல்லிட்டு இருந்தார்ல, அந்த ஒரு ஃபுட்டேஜ் இப்போ சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அதில் வியானா மேலே தப்பா இல்லை வினோத் மேலே இருக்கிற தப்பா அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதை தாண்டி அரோரா ஒரு பக்கம் செமகான்ல பார்வதி மேல இருக்காங்க, கண்டிப்பா அவங்கள சொல்லியே ஆவன்ற மாதிரி சில விஷயங்களும் வீட்டில் நடந்த சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. ஸோ நீங்கள் போடுற லைக் மூலியா வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும், அதனால தான் கேட்குறேன், மறந்துடாதீங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் அந்த லாக்கர் டாஸ்க்குன்னு இருந்தது இல்லையா, அது ஒரு வாரத்துக்கான பிளான் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட அந்த லாக்கர் டாஸ்க் மலையாளத்தில் 3 வாரம் நடந்துச்சு. அதில் அதை பேஸ் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் நடந்தது. பனிப்புறாவை பேஸ் பண்ணி தான் டாஸ்க் நடக்கும், பாயிண்ட் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி தள்ளிட்டு போலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க தமிழ்லையுமே. ஆக மொத்தத்தில் என்னன்னா ப்ராப்பர்ட்டி செலவு மிச்சம்ல, மலையாளத்திலிருந்து அப்படியே ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்து இது பண்ணிடலாம். இப்போ புதுசாக ஒரு டாஸ்க் வச்சா அதுக்கு செலவு பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். அந்த செலவு கம்மி பண்றதுக்காக அங்க இருக்கிற எல்லா டாஸ்க்கையும் இங்கே காப்பி அடிச்சுட்டு பண்றாங்கன்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல அந்த லாக்கர் டாஸ்க்குமே 3 வாரம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க டீம். ஆனா இவனுங்களை வச்சுக்கிட்டு உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வச்சு இதையே ஒன்றும் பண்ண முடியல. இதுல இந்த டாஸ்க்கை 3 வாரம் எடுத்துட்டு போனா உருப்பிட்டா மாதிரி தான், இவனுங்கெல்லாம் தேற மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அந்த லாக்கர் டாஸ்க்கை இப்பயே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஆனா மலையாளத்துல என்னமோ 3 வாரம் தான் போச்சு, மொத வாரமே நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோன்ற மாதிரி கேன்சல் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க இந்த மாதிரி டாஸ்க்கை வைக்கிறத விட நிறைய டாஸ்க் இருக்குங்க, இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க். சொல்லணும்னா அல்டிமேட்ல முட்டை டாஸ்க்குன்னு ஒன்று இருக்கு. அந்த முட்டை டாஸ்க்லாம் நைட்டுலாம் விடிய விடிய முட்டையை பாதுகாக்கணும், ஆட்டையை போடுறது, திருடுறதுன்ற மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக என்கேஜ்மெண்ட்டாக வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது யோசிக்கலாம். இந்த டாஸ்க்குன்ற பேர்ல 1 மணி நேரம் டாஸ்க்கு அது நடக்கும். அதுக்கப்புறம் போயிட்டீங்கன்னா 1 மணி நேரம் மேக்ஸிமம் 2 மணி நேரம் கூட வச்சுங்களேன். அதை விட கம்மியாக தான் டாஸ்க் வைக்கிறானுங்க. லாக்கருக்குள்ள போகிறதுக்கு ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் தான். அதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கு? இந்த மாதிரி ஒரு பெருசா திருட்டு சம்பவம், இந்த மாதிரி பெருசா கேம் வச்சா தானே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இவனுங்களும் டாஸ்க் வைக்க மாட்டேங்கிறானுங்க, தண்ட கரமத்துக்கு இருக்கானுங்க. ஒன்று தெலுங்கு பிக் பாஸ் ஆவது பார்த்து கத்துக்கலாம், செலவாயிடுமோன்ற பயத்துல இப்படிலாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு அதிரடியா முடிவு எடுத்து இப்பதான் கேன்சல் பண்ணி விட்டுருக்காங்க. இது ஒண்ணு. அடுத்ததாக அரோரா பார்வதி மேல மிகப்பெரிய அப்செட்ல இருக்காங்க. என்னன்னா பார்வதிக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்லை, ஸோ அவங்க பர்ஃபார்மன்ஸே சரி கிடையாது, ஒரு குரூப்புக்காக சேர்ந்து விளையாடணும்னா அதுல ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குதுன்றாங்க. ஸோ பார்வதிக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லைன்னு மொதல் வாரமே தெரிஞ்சிருக்கும். நம்ம என்ன இப்பதான் இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பட் அது வேலிடான பாயிண்ட் தான் இருக்கு. ஸோ இதுல குறிப்பா நம்ம டீமுக்கு விளையாடணும்னா டீமுக்காக விளையாடணும். ஸோ இதுல பிக் பாஸ் என்ன சொன்னாரு, சூப்பர் டிலக்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை எடுக்காம நம்ம ஒரு கேம் பிளே பண்ணிட்டு போறோம். அப்போ உட்காந்து கத்தி சிரிக்கிறது, என்ஜாய் பண்றது, ரசிக்கிறதுலாம் என்னது இது? ஒரு கொஞ்சம் கூட கில்ட்டியே இல்லை.
நேத்து சொன்னது எவ்வளவு பாயிண்ட்? 300 பாயிண்ட் தான் அவங்க கிட்ட சொன்னோம். அதை விட்டுட்டு எதுக்கு 500 பாயிண்ட் எடுத்தாங்க? இதுவும் தவறு தானே. இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணக்கூடாது, இது ரொம்ப தப்பா இருக்கு. ஸோ இவங்களால மற்றவங்களோட இது எதுவுமே மாற மாட்டேங்குது, மற்றவங்களுக்கு பாதிப்பு தான் இருக்குன்றத ஓப்பனா அரோரா சொல்றாங்க விக்ரம் கிட்ட. ஸோ போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் கம்பேர் பண்ணும்போது பார்வதிக்குள்ள எந்த விதமான மாற்றுகளும் கிடையாது, அப்படியே தான் இருக்காங்க. இது ஓப்பனா நான் சொல்ல போறேன், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்தா இதான் ரீசன், இதை வச்சுதான் நான் பார்வதியை சொல்ல போறேன்ற மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க அரோரா. அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னா திவாகரா. அவர் வேலையை போன வாரம் நான் என்ன சொன்னனோ அதை தான் இந்த வாரமா சொல்ல போறேன். அவர் வேலையே செய்யல. ஸோ ஒரு கிரிட்டிசைசம் வச்சா கூட அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, எல்லாத்தையுமே பர்சனலா எடுத்துட்டு பல விஷயங்கள் பேசுறாரு. ஸோ அதில் போயிட்டு அவர் என்ன பண்றாரு, ரீல்ஸ் மட்டும் தான் பண்றாரு தவிர்த்து வேற என்ன டாஸ்க் எல்லாம் பண்ணாரு, அந்த வீட்டுக்குள்ள சூப்பர் டிலக்ஸோட பவர் எங்கெல்லாம் யூஸ் பண்ணார், ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரா இல்லையா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள இருக்கு, அதை கேட்பேன். மற்றபடி அவர் மேல ஒரு கிரிட்டிசிசம் வச்சா அக்செப்ட் பண்ண மாட்டாருன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, இது எல்லாமே வேலிட் பாயிண்ட் தான். அரோரா சொல்றதுல அவர் டாஸ்க் எதுவுமே கொடுக்கறது இல்ல, அவருக்கு ரீல்ஸ் மாதிரி கொடுத்துக்கிறாரு. ரெண்டாவது கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, சம்டைம்ஸ் பர்சனலா எடுத்துட்டு வந்து அட்டாக் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்ற மாதிரி 3 ரீசனை சொல்றாங்க. இதுல வந்து வேலிடான பாயிண்ட்ஸுமே இருக்கு, அதுல மாற்று கருத்து சொல்ல முடியாது. அடுத்து வியானாவோட பிரச்சனை இருக்குல்ல, நேற்று வந்து வியானா போயிட்டு ஒரு பக்கம் வினோத் அடிச்சிட்டாங்க. வினோத்தை அடிச்சதுக்கு அப்புறம் அது பயங்கரமா வீடியோ ஃபுட்டேஜ் கேப் பண்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகுது. அதுல செக் பண்ணி பார்த்தா வியானா என்ன பண்றாங்க, ஒரு சாப்பாடு கிள்ன்றாங்க, பக்கத்துல சுபிக்ஷா இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, அங்க 2 கரண்டி இருக்கு, ஒரு கரண்டி அந்த இதுல இருக்கு, இன்னொரு கரண்டி கையில இருக்கு. இந்த கையில இருக்கிற கரண்டி என்ன பண்ணாங்கன்னா வழிச்சு அந்த இதெல்லாம் வழிச்சு அந்த குண்டான்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் கையில இருக்கிறதை இவங்க நக்கிட்டாங்க. ஓகே, இப்படிதான் பண்ணாங்க. இதை வந்து என்ன சொல்றாரு அவரு, அப்படியே திரும்ப ரிவர்ஸ்ல சொல்லிட்டாரு. ஸோ நீ கையில இருக்கிறதெல்லாம் இப்ப என்ன பண்ற, சாப்பிட்டு வழிச்சு போடுறேன்றாரு. ஸோ அதுல வழிச்சு போட்டு தான் சாப்பிட்டாங்க. ஸோ சாப்பிட்டு வழிச்சு போடல, அதை தப்பா கன்வே பண்ணிட்டு அதனால பல விஷயங்கள்லாம் நடந்தது. வியானா தெளிவா சொல்றாங்க, நான் அப்படி பண்ணலனே, இது பண்ணலன்னு சொல்றாங்க. ஆனா அதை பேஸ் பண்ணி ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ அதுல வியானா மேல தப்பு இல்லை. அப்படி ஏதாவது இவர் கேட்டு வீடியோ ஃபுட்டேஜ் போட மாட்டாங்க. அப்படி பார்த்தா தப்பு யார் மேல இருக்குன்னா வினோத் மேலதான் இருக்கு. சம்டைம்ஸ் அந்த மாதிரி சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பமாயிடுறார் வினோத் அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள நாய் குலைக்குது, தூங்கிட்டு இருக்கார் சபரி, தூங்கிட்டு இருக்கார் சூப்பர் டிலக்ஸ்ல. கேப்டன் எட்டி பாக்குறாரு. எட்டி பார்த்தோன்னா அந்த வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. ஒன்னு எஃப்ஜேவா சபரியான்னு கேட்கும்போது சபரி நான் இல்ல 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 நான்லாம் பண்ணலங்க நான்லாம் பண்ணலன்ற மாதிரி சபரி போய் சொல்றாரு. ஓகே, இன்னொரு பக்கம் கேமரா போக்கஸ் அழகா சபரிக்கு வச்சாச்சு. அவரு இல்ல இல்லன்ற மாதிரி சொல்றாரு. அப்ப வேற யார் தூங்குனா? டே எஃப்ஜே நீ தானே. டே கம்முன்னு இருந்துரு, நான்லாம் தூங்கல. இல்ல இல்ல 3 வாட்டி தூங்கிட்ட எஃப்ஜே, நீ ஒரு 30 நிமிஷம் வந்து அந்த சர்க்கிள் ஆஃப் ஷேம்ல வந்து நில்லு, நீ தான் அதிகமா தூங்கிட்டு இருக்க, நான் 3 வாட்டி வார்னிங் கொடுத்துட்டேன், இந்த வாட்டி வந்து தூங்குன்ற மாதிரி சொல்றாரு. டேய் நான் தூங்கலடா, தூங்கலன்னா சொன்னா கேளுடா அப்படிங்கிற மாதிரி இவரு பேச, உடனே நீ தான் தூங்குன போது அப்ப வாட்டர் மெலன் ஸ்டாரா தான் இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி வாட்டர் மெலன் கிட்ட போறாரு. அவரு பாட்டுன்னு ஒரு மூலையில கம்முன்னு சிவனே நானே உட்கார்ந்துட்டு இருக்கேன், என் பக்கம் ஏன்டா திரும்புறீங்க, என் பக்கம் ஏன்டா வரீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்பா நான் தூங்கலப்பா, தூங்குற மாதிரி உனக்கு தெரியுதா? நான் தூங்கலப்பா, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் இந்த பக்கம், நீ ஏன் என்ன சொல்றேன்னு மாதிரி. இல்ல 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 பொய் பேசாதீங்க, நீங்க பொய் பேச, நான் ஏன்பா பொய் பேசுறேன், நான் தூங்கலப்பா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே உடனே சபரி வந்துட்டான். இல்ல இல்ல அவரும் தான் தூங்கிட்டு இருந்தாருன்னும் போது இதை பாரு சாட்சி சொல்றானே சாட்சி சொல்றான். அடுத்து இவன் கலையரசன் எழுது சாட்சி சொல்றான். ரெண்டு பேர் சாட்சி, டே அவனுக்கு ரெண்டு பேருமே பொய் சாட்சி தான் சொல்றானுங்க, என்னால ஒத்துக்க முடியாது, என்னால அக்செப்ட் பண்ணிலாம் ஏத்துக்க முடியாது, இது பண்ண முடியாதுன்னு. தூங்குனீங்க நீங்க நான் பார்த்தேன்றாரு. இப்பா நீ தூங்கலன்ற தூங்குனன்ற என்னதான் சொல்ல வரேன்னும் போது கடைசியில அவர் தூங்கவே இல்லை, தூங்குனது சபரி. ஆனா சபரியை விட்டு அங்க வேற மாதிரி டைரக்ஷன்ல ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்ற மாதிரி இன்னொரு பாயிண்ட்ல பிரவீன் ஏதாவது பேசியிருந்தாருன்னு வச்சுங்க, வாட்டர் மலான் இறங்கி வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாரு. ஆல்ரெடி காண்ட் இருக்கு பிரவீன் மேல, அவர் பார்ஷாலிட்டி பாக்குறாரு, ஃபேவரிசம் பண்றாரு, ஒரு நியாயம்படி நடக்க மாட்டாரு அப்படின்றத சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இதுவும் நடந்துச்சுன்னா சுத்தம் டோட்டல் க்ளோஸ் ஆயிட்டு இருக்கும். ஓகே, அடுத்ததாக இன்னொரு பக்கம் சபரியை அந்த இது இருக்குல்ல ரேக்கு, பெட்டு கட்டில துணி வைக்கிற ரேக் இருக்குல்ல, அதுல போட்டு பார்சல் பண்ணி அமுக்கி விட்டாங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்க, யாரு வியானாவா சுபிக்ஷா மற்றும் அரோரா வந்து அவர் உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கனி அக்காவை பெட்டை வந்து திறக்க சொல்லி திறந்து பார்த்தா திறக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டா முச்சி இழு இழுன்னு இழுக்கிறாங்க, வரவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அவர் உள்ள தள்ளி எடுத்து ஒரு பக்கம் எஃப்ஜே போயிட்டு வயிறு மேலாம் படுத்துட்டான். அங்க ஒரு சின்ன சின்ன ஃபன் ஆக்டிவிட்டிஸும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. நானும் பெருசா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா நடக்கும் சூப்பரா இருக்கும்னு பார்த்தா நான் காலைல சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பெருசா இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்லாம் இல்லை. இப்ப நான் சொன்னல தேர்ட் ப்ரோமோல வந்து இப்படி அடிக்கிற டாஸ்க்கு இப்ப அதான் லைவ்ல வந்திருக்கு. அதுல வந்து திவாகர் அதை ஃபன்னா எடுத்துட்டு போறாரா இல்ல சீரியஸா எடுத்துட்டு போறாரான்னு பார்க்கலாம். ஆனா திவாகரை கூப்பிட்டு வச்சு அவங்க இத்தனை நாள் பழி வாங்க முடியல, இதன் மூலியமாவது பழி வாங்கிடலாம், ஏதாவது பண்ணிடலான்ற மாதிரி பண்றாங்க போல இருக்கு. அதை உஷாராயிட்டு எஸ்கேப் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அதுக்கான பாதிப்புகள் திவாகருக்கு தான் பெருசாக இருக்கும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். சரி மக்களே, உங்களுக்கு என்ன தோணுது? இந்த வாரம் யார் எவிக்டாவா, எந்த நபர் வீட்டை விட்டு வெளியே போனா நல்லா இருக்கும்ன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல நல்ல டாபிக்கோட வந்து சந்திக்கிறேன். Bye guys.